ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரமேஜாமாதரம் முனிம். ரமேஜாமாத்திரி யோகீந்திர பாதரேகாமயம் சதா சதா யத்தாத்மதத்தாந்த ராமானுஜ முனிம் பஜே. நமஸ்காரம். இன்றைக்கு தினம் மார்கழி மாதத்தினுடைய முதல் நாள் மார்கழி திங்கள் என்று சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய பாசுரத்தின் விளக்கத்தை அனுபவிக்கப் போகிறோம். இதில் கூடி இருந்து குளிர்ந்து எல்லோரும் பாவாய் என்று ஆண்டாள் வாக்கின்படி இந்த முதல் பாசுரத்தை அனுபவிக்க வேண்டும். குற்றங்களைந்து குணங்கொள்வர் பெரியோர். மார்கழி திங்கள் மது நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரடியீர். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்துயிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோர் எம்பாவாய். இந்த மார்கழி மாதத்தை கொண்டாடுகிறாள். மார்கழி திங்கள் இந்த காலத்தை கொண்டாடுதல். மழை பெய்து ஹிருதயமெல்லாம் குளிரக்கூடிய காலம், பயிர்கள் முளைவிடும் காலம். மார்கழி திங்கள் முதல் செல்வச் சிறுமீர்கள் வரை பிராபியத்தை சொல்லுகிறது. அதாவது பகவத் சம்பந்தம் உண்டான காலம். கூர்வேல் கொடுந்துயிலன் என்கிறது உபாயம் நாராயணனே, அவனே நாம் பற்றுதலாக சரணாகதனாக ஆக வேண்டும். கடைசியில் உனக்கே நாம் ஆட்சியோம் என்று பிராபியம். வாசுதேவ தருச்சாயா நாதி சீதான கர்மதே. அதிக குளிரும் அதிக உஷ்டமும் இல்லாத மாதம். வாசுதேவ தரு, தருண மரம். வாசுதேவன்கிற மரத்தின் நிழலிலே நாம் சுகமாக இருப்போம். மாசானா மார்கசீர்ஷோகம் என்று கண்ணன் உகந்த மாதம். பகலுக்கு பிராம முகூர்த்தம் போலே உள்ள மாதம். ஏன்னா தை மாதத்துலேருந்து உத்தராயணம் அப்படிங்கிறதுனால மார்கழி மாதம் விடியற்காலை பொழுது அப்படிங்கிற காலம். நீலாதுங்க ஸ்தனகிரிதடி அன்னவயல் புதுவை இந்த தனியன்களெல்லாம் பட்டர் அருளி செய்த தனியன்களை இந்த பராசர பட்டாரிய ரங்கேச புரோகிதகா என்று ஆச்சாரியனுக்கு தண்டமிட்டு நாம் தொடருவோம். கண்ணன் உகந்த மாதம். குளிருக்கு அஞ்சிய ஆயர்கள் வெளிப்புறப்பாடாத காலம். இந்த காலம் நமக்கு கண்ணனை அனுபவிக்க தட்டில்லையே. ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வடிவிலா அடிமை செய்ய வேண்டும் அப்படின்னு காலத்தை கொண்டாடுகிறார்கள். கதிர்மதியம் போல் முகத்தான், மதி சந்திரன், கதிர் சூரியன், மதி சந்திரன். இந்த மதி ஞானத்தை குறிக்கிறது. நன்னாளால் அவனை நினைத்த நாள், அவனை நினைக்காத நாளெல்லாம் தீய நாள். அன்று நான் பிறந்திலேன் பிறந்தவின் மறந்திலேன் என்று திருமழிசை ஆழ்வார் சாதிக்கிறார். இது நன்னாள். கண்ணனோடைய சேரக்கூடாது என்றவர்களெல்லாம் அவனோடைய கூட வைத்து அப்படிப்பட்ட நன்னாள் இது. நீராட கிருஷ்ண விரகதாபம், குளிர்காலமே கோடை காலம் போல விரகதாபம். கிருஷ்ணனோட கூடுகை சம்ஸ்லேஷம், அதாவது கூடுதல் ஆனந்தம். கிருஷ்ணன் வாசத்தடம் போல் குளத்தை போல உள்ளவன் கிருஷ்ணன். அப்படிப்பட்ட கிருஷ்ணனை அனுபவிக்கக்கூடிய காலம். போதுவீர் போதுமீனோ, வர விருப்பம் உள்ளவர்களெல்லாம் வரலாம். தகப்பனாரும் ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்தங்கள் குழாம்புகுந்து கூடும் மனமுடையீர் வந்து ஒல்லை கூடுமீனோ. இந்த மனம் இருந்தால் தான் இதில் ஈடுபாடு. அதனால் பெரியாழ்வார் அப்படி சொன்னார். இது அச்சுதனை பற்றிய விஷயம், வாருங்கள் அப்படின்னு கூப்பிடுறார். நேரிடையீர் அழகிய ஆபரணத்தை அணிந்து கண்ணன் எப்போது வருவான் என்று தெரியாமலேயே அவனை எப்போதும் எதிர்பார்த்து சர்வ அலங்காரமாக இருப்பார்களாம். பிரபத்தியே ஆபரணமாக உடையவர்கள். சீர்மல்கும் ஆய்ப்பாடி, இந்த ஊரை கொண்டாடுகிறாள். இந்த காலம் நேர்பட்டார் போல நமக்கு ஊரும் நேர்பட்டதே. மார்கழி மாதம் மது நிறைந்த நன்னாள் நீராடப் போதுவீர். அது மாதிரி சீர்மல்கும் ஆய்ப்பாடி. ஆய்ப்பாடி நாழிப்பாலிலிருந்து நாழி நெய் கிடைக்கும் ஊர். பரமபதத்திலும் சென்று பெருகும்படியான ஐஸ்வர்யத்தை உடைய ஊர். கோகுலத்து பசுக்களெல்லாம் கோபாலன் குழலை கேட்டு நாலுபடி பால் கறக்குது ராமாயி. அந்த மோகனனின் பெயரை சொல்லி மூடி வைத்த பாத்திரத்தில் 3 படி நெய் இருக்குது கிருஷ்ணாரி. அந்த பரமபதத்திற்காட்டிலும் குணங்கள் பிரகாசிக்கக்கூடிய ஊர். இந்த பரமபதத்தில் யாரும் குறைந்தவர் இல்லை. அவன் கல்யாண குணங்கள் பகல் விளக்கு போல அந்த பரமபதத்தில் இருக்கு. ஆயர்பாடியில இருட்டறையிலே விளக்கு போலே அங்கே இருக்கிறான். அங்கே மேன்மை இருக்கிறது. பரமபதத்திலே சௌலபியம் இல்லை, எளிமை இல்லை. யாரும் எதுவும் கேட்கலையே, எளிமை இல்லை. அது எல்லோருமே கும்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். இங்கே தான் கும்பிடக்கூடிய ஊர். முழுதும் வெண்ணை அலைந்து தொட்டுண்ணும் இளஞ்சிறு தாமரை கையும் யசோதையை கையெடுத்து கும்பிடுறார். ஆழ்வாரும் தொல்லை இன்பத்து இறுதி கண்டாளே அப்படி என்று சொல்லி தான் கும்பிடக்கூடிய ஊர் ஆய்ப்பாடி. பரமபதம் போல வேறொரு தேகம் சூட்சும சரீரம் எடுத்து சென்று அனுபவிக்க வேண்டாத ஊர் ஆயர்பாடி. இங்கேயே பண்ணலாம். அப்படிப்பட்ட எளிமை வாய்ந்த ஊர் ஆயர்பாடி. நமக்கு செல்ல இளங்கண்டு நம்முடைய கையில் நம்முடைய குணங்களைக் கண்டு உகக்கும், ராமனுடைய குணங்களைக் கண்டு உகக்கும் அயோத்தியை போல் இல்லை. கண்டு கண்ணனையே, கண்ணனுடைய தீம்புகளையே கண்டு உகக்கும் ஊர். இந்திரனுக்கிட்ட சோற்றை மலைக்கு இடுங்கள் என்றால் அதையும் செய்து உகக்கும் ஊர்.
ஆச்சாரிய சிலரான வசிஷ்டர் முதலியோர் வாழும் அயோத்தியை போலன்றிக்கே அனாச்சாரம் நிறைந்த ஊர். இடக்கையும் வலக்கையும் தெரியாதவர்களான இடையர்கள். அப்படிப்பட்ட எந்த கையினால் இடக்கையினால் செய்யணும், எதை வலக்கையினால் செய்யணும்னு தலையிருக்க உடம்பு கழுவி போவார்கள் அப்படின்னு சொல்லுவாள். அப்படிப்பட்ட ஊரை போற்றுகிறாள். செல்வ சிறுமீர்கள். இந்த ஆத்மாவுக்கு நிலை நின்ற செல்வம் என்னன்னா பகவத் சம்பந்தம். செல்வம் லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பன்னா. லக்ஷ்மண பெருமாளுக்கு லக்ஷ்மணன்னு பேர் வச்சா லக்ஷ்மி கைங்கரியத்தை செல்வமாக அடைந்தார்கள். ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வடிவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் அப்படின்னார் சுவாமி நம்மாழ்வார். சிறுமீர்கள் நான் எனது என்ற அகங்காரம் மமகாரம் மற்றவர்கள் சிறுமியர்கள். கூர்வேல் கொடுந்துயிலன் என்று நந்தகோபன் கையில் வேல், கண்ணன் படுத்திருக்கும் தொட்டிலுக்கு கீழே ஒரு எறும்பு ஊர்ந்தாற்கூல அதை சகிக்க மாட்டாமல் சிங்கத்தின் மேல் விழுவதை போன்று அப்படி துடிப்பாக இருப்பானாம். இந்த குடிக்கு வேல் ஆயுதம். ஆண்டாளும் நின் கையில் வேல் போற்றி என்றாள். நந்தகோபன் குமரன் என்று சொல்லி எல்லோருக்கும் அம்பரமே தண்ணீரே சோரே என்றவள் நமக்கு தாரக போஷக போக்கியமான கண்ணனை தரமாட்டானா அந்த நந்தகோபன் என்று நந்தகோபன் குமரனை சொல்கிறார்கள். ஏறார்ந்த கண்ணி யசோதை சதா பசியந்தி சூரையா என்று சதா தரிசனம் பண்ணும் நித்திய சூரியர்களைப் போல் இல்லை. அந்த நித்திய சூரியர்களைப் போல் இல்லாமல் பிள்ளையே கண்கொட்டாமல் பார்த்து கொண்டு இருப்பாள். அழுகையும் அஞ்சி நோக்கும் அந்நோக்கும் அணிகொள் செஞ்சிருவாய் நெளிப்பதுவும் தொழுகையும் இவகண்ட யசோதை தொல்லை இன்பத்து இறுதி கண்டாள். இதை பார்த்ததுனாலே கருப்பா இருக்கான் அவளுடைய கண்கள்லாம். இளஞ்சிங்கம் யாரார்ந்த கண்டு யசோதை இளஞ்சிங்கம். இந்த கண்ணன் நந்தகோபரிடத்துல அப்பா கிட்ட ரொம்ப சாத்வீகமா இருப்பான், அடக்கமா இருக்கும், பவ்யமா இருப்பான். அப்படிலாம் இல்லைப்பா, அப்படிலாம் இல்லைப்பா, ரொம்ப பவ்யமா. யசோதை கிட்ட வந்த உடனே மிகுந்த பெரிய செருக்கு, குருவு குட்டி இளஞ்சிங்கம் இல்லையோ அந்த மாதிரி இருப்பாளாம் தாயார்ட்ட. சாதாரணமாகவே குழந்தைகள் அம்மான்னா கொஞ்சம் கூடுதலாக பேசுவான், அப்பான்னா கொஞ்சம் அடக்கி வாசிப்பான். அது மாதிரி உள்ளுரை பொருளில் நந்தகோபர் ஆச்சாரியனாகவும் யசோதை திருமந்திரத்தையும் குறிக்கிறது அப்படின்னு உள்ளுரை பொருளிலே மறைத்த பொருளிலே சொல்லுவார்கள். கார்மேனி செங்கன் நீலதோயத மத்தியஸ்தா புருஷம் கிருஷ்ணபிங்களம் அப்படின்னு வேதம் சொல்றது. நீலமுண்ட மின்னன்ன மேனி, நீலமுண்ட மின் நன்ன மேனி, தாய் தந்தை ஒளித்து வைத்தாலும் களவு கண்டாவது அனுபவிக்க வேண்டிய திருமேனி கார்மேனி. கார்மேனி மேகம் போல ஒரு பிரதி பிரயோஜனத்தை எதிர்பாராமல் தன்னையே உபகரிக்கும் திருமேனி. கார்மேனி செங்கண் வன்காற்றறைய ஒருங்கே மறிந்து கிடந்த அலர்ந்த மென்கால் கமலத்தடம்போல் எம்பெருமான் தடங்கண்களே. அந்த கண்களுக்கு அவ்வளவு விசேஷமா சொல்லியிருக்கார். கதிர்மதியம் போல் முகத்தான். அவன் முகத்துல கதிர் சூரியன், மதி சந்திரன். அடியவர்களுக்கு புனல் உரு தண்ணீர் மாதிரி தன்னென்று குளிர்ச்சியா இருப்பான். எதிரிகளுக்கு அனல் உரு வெம்மையா இருப்பான். அப்படிப்பட்ட முகத்தை உடையவன். ஏன் முகத்தை சொல்றான்னா, நீ எத்தனை செய்யினும் என் மகன் முகம் நேரொவ்வாய் என்று தகப்பனார் பாடினார் சந்திரனை பார்த்து. அவனுடைய குணங்கள் எல்லாம் வாத்சல்யம், அன்றீன்ற கண்டினுடைய உடம்பு அழுக்கை போக்கியமாக கொள்ளும் பசுவைப் போலே அடியாருடைய தோஷங்கள் எல்லாவற்றையும் நமக்கு குணமாக கொள்ளுகிறான். அப்படிப்பட்டவன், அப்படிப்பட்ட எளிமை வாய்ந்தவன் எம்பெருமான். அவனுடைய சௌசீல்யம், பெரியவன் சிறியவனோடு சமமாக ஒரு நீராக கலந்து பரிமாறுகை அவனுடைய குணத்தில். சௌலபியம், அணுக ஒண்ணாத வைகுண்டம் போல இல்லைக்கு அருகில் இருக்கக்கூடியவன். நம்ம நினைச்சா கூப்பிட்டா வருவான், கண்ணா என்று கூப்பிட்டால் உடனே வருவான். சௌலபியம், மிக எளியவன். சர்வஜத்துவம், எல்லாவற்றையும் எப்போதும் சுரூபத்தாலேயே தான் அறிந்து கொள்ளுவான். சர்வசகதித்துவம், பிறரால் செய்ய முடியாத காரியத்தையும் மிக எளிதில் தான் ஒருவனாகவே செய்கை. கோவர்தனை குடையாக பிடித்ததெல்லாம் ஒரு அகடிதகணனா சாமர்த்தியம் உடையவன் இல்லையா. அவாப்த சமஸ்த காமன், பிறரிடத்தில் எந்த பிரதி பிரயோஜனமும் எதிர்பார்க்காமல் தானே பரிபூரணனாய் சர்வசுவாமி இவருடைய காரியத்தை தன்னுடையதாக நினைக்கும் அப்படிப்பட்டவர்களோட இவன் வந்து உடைத்த அவர்களெல்லாம் இவனை உடைத்தவனாக இருக்கிறது. இரக்கம், செங்கண், அன்பு, இளஞ்சிங்கம், நந்தகோபன் குமரன், சர்வசுவாமித்துவம், ஒரு இடத்திலே இடையனுக்கும் கட்டவும் அடிக்கவும் சௌலபியம். உலகமுண்ட பெருவாயா உலப்பில் கீர்த்தி அம்மானே, நிலவும் சுழற்சுழ் ஒளிமூர்த்தி நெடியாய் அடியேன் ஆறுயிரே. இந்த உலகமுண்ட பெருவாயாங்கிற சர்வசாமித்துவம். அப்படிப்பட்டவன் நாராயணனே. அப்படிப்பட்ட நாராயணன் அப்படிங்கிற பெயரை சொல்கிறாள். அது நாராயணனே என்று சொல்றாள். விஸ்வம் நாராயண நாராயண பரபிரம்ம தத்துவம் நாராயண பரஹ நாராயண பரோ ஜோதிராத்மா நாராயண பரஹ நாராயணம் மகாஜேயம் விஸ்வாத்மானம் பராயணம். எல்லாம் வேதம் சொல்றது. மாதா பிதா நாராயண நாராயண சப்த மாத்திரம் விமுக்த துக்கா சுகினோ பவந்து. சப்தத்தை கேட்டாலே போதும். நாராயணன் எங்கேயோ யாரோ சொல்லிட்டு போக அந்த சப்தம் கேட்டாலே நமக்கு போருமா. பண்புகள் நாரணன் செல்வநாரணன் நாடும் அப்படியெல்லாம் ஆழ்வாராதிகள் கொண்டாடி இருக்கா. நாடும் நகரம் நன்கரிய நமோ நாராயணாயவென்று அப்படின்னு பெரியாழ்வார் கூப்பிடுறார். நாராயணா ஓ மணிவண்ணா நாகணையாய் வாரா என் இடரை நீக்காய் அப்படின்னு நாராயணனை கூப்பிடுறாராம். நாமம் பல சொல்லி நாராயணா அப்படின்னு சொல்லி அவனுடைய பல பேரை சொன்னாலும் நாராயணனோட சப்தம் இருக்கும். இந்த நாராயணனே ஏன்னு சொன்னாலாம், ஏகாரம் இருக்கு. நாராயணனே, நாராயணன் நமக்கு பல தருவான்னு சொல்லல, நாராயணனே ஏகாரம். சணற்கயிறு கண்ட பிரம்மாஸ்திரம் போலே நித்திய அனபாயியான பிராட்டியினுடைய அபேட்சிதையும் தன்னுடைய உபாயத்தை பொருட்படுத்தாதே தன்னுடைய உபாயத்தாலே நாராயணன் அப்படிப்பட்டவனாக இருக்கிறான். நமக்கே பரிதருவான். உடையவன்றே உடைமையை பற்றி கவலை கொள்வது நமக்கே. தங்களிடம் ஒரு கைமுதலும் இல்லை, அவன் கை பார்த்திருக்கும் நமக்கே. பிள்ளைகளுக்கு சோறு போடாத தகப்பனும் உண்டா? தகப்பனார் உண்டா? சரீரத்தை நோக்காத சரீரியும் உண்டோ? தருவன் நாராயணனே நமக்கு பரிதருவன். சர்வ சுதந்திரமாக கைங்கரியம் கொள்ளலாகாது. அவனந்தரம் தரம் கொள்ள வேண்டிய அவன் உத்தரவிட வேணும். காட்டவே கண்டபாதம் திருப்பாணாழ்வார் பாடினான். அவன் காட்டினான், இவர் பாடினாள். அவன் பாதத்தை காட்டினான் என்பதை உணர்த்துகிறாள் ஆண்டாள். பாரோர் புகழப் படிந்து இந்த நோன்பிலே ஈடுபடும் கண்ணனாகிற குளத்தில் அமிழ்ந்து நீராடப் போதுவீர். அவனை அனுபவிக்க வேண்டும். அருமையான காலம், அருமையான மாதம், அருமையான நேரம் என்றெல்லாம் ஆண்டாள் கொண்டாடுகிறாள். எம் பாவா என் பிள்ளாய். மேலே தையொரு திங்கள் தரைவிளக்கி ராஜ்யா திருமொழியில சொல்லும் பொழுது காமனை நோர்க்கையாலே அவன் அகமுடையாளான ரதியை சொல்லிட்டாளாகவும் கொள்ளலாம். அதனாலே இந்த முதல் பாசுரத்திலே எப்படியெல்லாம் நமக்கு உபாயமாக இருக்கிறான், ரட்சகத்துவனாக இருக்கிறான், நமக்கு சுவாமியாக இருக்கிறான், நாம் அவனுக்கு கீழே எப்படி நாம் சரணாகதராக நாம் இருக்கிறோம் என்று சொல்லுகிறாள். மார்கழி திங்கள் மதிநிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரடியீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்துயிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பரிதருவான். பாரோர் புகழப் படிந்தேலோர் எம்பாவாய். ஏன்னா வருணன் மழை பொழியாதனாலே தானே நோன்பை நோற்ற சொல்கிறார்கள். அதனால வருணன் மழை பொழிந்து எல்லோரையும் குளிரச் செய்ய வேண்டும். பிள்ளைகளெல்லாம் நோன்பு நோற்றார்கள், மழை பொழிந்தது, எல்லாவற்றுக்கும் சந்தோஷமாக இருந்தது. பாரோர் புகழணும் இல்லையோ, பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவா என்று சொல்லி அடுத்து வையத்து வாழ்வீர்கள் பாசுர வியாக்கியானத்தை அனுபவிப்போம். ஸ்ரீமத்தியை விட்டு சித்தாரே மனோநந்தன ஹேதவே நந்தனந்தன சுந்தரியை கோதாயை நித்தியமங்களம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். அடியேன் சீனிவாசராகவ ராமானுஜதாசன் தாடியேன்.